மகா பெரியவா சரணம். சென்னையை சேர்ந்த திருமதி கமலாவிற்கு ஏற்கனவே 2 பெண்கள். இரண்டாவது பெண் பிறந்து அவளுக்கு 8 வயதாகும் போது கமலா மீண்டும் தாய்மை அடைந்தார். 7 மாத கர்ப்பிணியான அவளை அழைத்து கொண்டு அவரது கணவர் பெரியவாளை பண்டரிபுரத்தில் தரிசித்தார். அவர்களின் மாமாவும் சென்றிருந்தார்கள். அவர்தான் மாமாவிடம் கமலாவை பற்றிய வேண்டுகோளை சொன்னார். இவளுக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள், பல வருஷங்களுக்கு பின்னால் மீண்டும் உண்டாகியிருக்கிறாள். இந்த குழந்தையாவது ஆணாக பிறக்க மகா பெரியவாளின் ஆசி வேண்டும். 2 பெண்ணுங்க ஜாஸ்தினா சொல்ற என்றார் புன்னகையோடு மகான். அவர்களால் பதில் சொல்ல முடியாத கேள்வி அல்லவா இது? மௌனமாக நின்றார்கள். 7 மாதம் கழித்து என்னிடம் கேட்டால் நான் என்ன பண்ணுவது என்று புன்னகை புரிந்தவாறே புதிர் போட்டார். இப்படி கேட்டதும் கர்ப்பிணியான கமலாவிற்கு அழுகை வந்துவிட்டது. ஏண்டா அவ அழறா என்று ஒன்றுமே அறியாதவர் போல கேட்டார். யாரால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியும்? எதிரில் தட்டில் வைக்கப்பட்டிருந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து தனது வலது தொடையில் வைத்து தேய்த்து கொண்டே இருந்தார். பிறகு கமலாவை பார்த்து, இந்தா, இதை சாப்பிட்டுவிட்டு நீ ஸ்ரீ பாண்டுரங்கனை தரிசனம் செய்துவிட்டு வா என்று உத்தரவிட்டார். 4 நாட்கள் கழித்து மகானின் உத்தரவு பெற்றுக்கொள்ள போனபோது கமலாவை இப்படி வா என்று தன் அருகில் அழைத்து, உனக்கு பிள்ளை குழந்தை பிறந்தால் சந்திரமௌலி என்று பெயர் வைக்கிறாயா என்று அவளிடம் கேட்க, அவளுடன் வந்த எல்லோரும் அதை தெய்வ வாக்காகவே எடுத்துக்கொண்டனர். குழந்தை பிறந்து 7வது மாதம் மகானிடம் ஆசிக்காக எடுத்துக்கொண்டு போனார்கள் தம்பதிகள். சந்திரமௌலிதானே என்ற ஞாபகமாய் குழந்தையை பார்த்து அந்த ஞானசேகரர் கேட்டார். பெரியவா சொன்னபடி சந்திரமௌலி என்றுதான் பெயர் வைத்தோம். ஆனால் குழந்தைக்கு தலையில் நீட்டமாக முன் நெற்றி முதல் பின் கழுத்து வரை பள்ளமாக இருக்கிறது என்றாள் தாய் கமலா. குழந்தையை நல்ல வெளிச்சத்தில் துணியில் போடு, தலையில் பள்ளம் இருக்கா என்று கேட்டபடி வாழைப்பழம், மாம்பழம், அனாசி பழம் எல்லாவற்றையும் எடுத்து அவைகளை குழந்தையின் முன் வைத்தார் பெரியவா. இதெல்லாம் உனக்கு வேண்டுமா? உன்னால் இதை சாப்பிட முடியுமா என்று குழந்தையிடம் கேட்டுவிட்டு தாயிடம் இதையெல்லாம் கொடுக்கலாமா என்று வினவினார். கமலா தயங்கியபடி குழந்தை பால் தான் சாப்பிடும் என்றதும் எல்லாவற்றையும் மாவு போல் தண்ணீர் ஊற்றி கரைத்து கஞ்சி போல கொடுக்க சொல் என்று சொல்லிவிட்டு எல்லா பழங்களையும் கமலாவிடம் கொடுக்க சொன்னார். இவள் என்னிடம் பிள்ளை வேண்டும் என்று எந்த ஊரில் கேட்டாள்? பண்டரிபுரத்தில் என்றாள் கமலா உடனே. அங்கே பாண்டுரங்கனை தரிசனம் செய்தாளா? மகா பெரியவா உத்தரவுபடி நாங்கள் பாண்டுரங்கனை தரிசனம் செய்தோம். மகா பெரியவா நிதானமாக சொன்னார்.
வெறும் தரிசனம் இல்லை. 5 ரூபாய் கொடுத்தால் சுவாமியின் தலையில் இருக்கும் தலைப்பாகையை எடுத்து காண்பிப்பார்கள். அந்த பாண்டுரங்கனுக்கு தலை இப்படிதான் பள்ளமாக இருக்கும். வடநாட்டில் பக்தர்கள் எல்லோரும் சுவாமியை கையால் தொடும் பழக்கம் உண்டு. அதேபோல் பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன் தலையில் கை வைத்து வணங்கியதால் பள்ளமாகிவிட்டது. இவள் பிள்ளை குழந்தை வேண்டும் என்று பண்டரிபுரத்தில் கேட்டதால் குழந்தைக்கும் தலையில் பள்ளம் உள்ளது, அது தானாகவே சரியாகிவிடும் என்று அந்த மாந்தருள் தெய்வம் சொல்ல அந்த குழந்தை எப்பேற்பட்ட பாக்கியம் செய்திருக்க வேண்டும். மகானின் வாக்குப்படியே பழங்களை நன்றாக குழைத்து வடிகட்டி குழந்தைக்கு 4 நாட்கள் கொடுத்த பின்னர் மீண்டும் மகானின் ஆசி பெற்றுக்கொண்டு ரயிலில் அவர்கள் ஊர் திரும்புகையில் தலையில் இருந்த பள்ளம் மாயமாக மறைந்துவிட்டது. திருமதி கமலா அவர்கள் மகானின் கருணாகடாட்சத்தை பெற்றவர் என்றாலும் தன் பக்தர்களின் தேவை உணர்ந்து தகுந்த பரிகாரம் சொல்லி குறையை நீக்கவல்ல சர்வேஸ்வரர் சாக்ஷாத் ஸ்ரீ மகா பெரியவாதான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி. கட்டுரையாளர் ரா. வெங்கடசாமி அவர்கள். புத்தகம் காஞ்சி மகானின் கருணை உள்ளம். தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள்.